Hi friends, welcome to Kurinji dot com. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாட்டு புழுங்கல் அரிசியோ அல்லது இட்லி புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, இது எது வேணால் இருக்கலாங்க. இந்த புழுங்கல் அரிசி வச்சு நல்லா பஞ்சு போல் சாஃப்டான புட்டு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் இது செய்கிறதும் ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். ஒரு ப அரிசி ஊறுறதுக்கு மட்டும்தாங்க டைம் தேவைப்படும். மற்றபடி இதை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலசி தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருந்தேங்க. இப்போ ஊற வச்சுருக்கக்கூடிய புழுங்கல் அரிசியை இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் வடிகட்டி விட்டுடலாம். இதை நம்ம ஒரு துணியில் போட்டு உணர்த்தணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. இந்த வடிகரண்டியிலே நல்லா வடிய விட்டுடலாம். தண்ணி வடிஞ்சால் மட்டும் போதும். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் நாள் வடிஞ்சிட்ருக்கட்டும். இப்போ தண்ணி வடிஞ்சிட்டு நம்ம கையில் தொட்டோம்னா ஈரம் இருக்கணும், ஆனால் வந்து தண்ணி வந்து இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு வடிஞ்சாலே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும். இது ஒரு கப்பு அரிசின்றதுனால ரொம்ப சீக்கிரமாகவே தண்ணி வடிஞ்சு வந்துடும். இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த அரிசியை நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது தண்ணி எதுவுமே சேர்க்காமல் மிக்சியில் நல்லா வந்து ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா ஒரு கரண்டியை வச்சு கிண்டி விட்டுட்டு அரைச்சிங்கன்னா எல்லா அரிசியும் ஒரே ஈவனாக அரைப்பட்டு கிடைக்கும். இப்போ இந்த பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். நம்ம பச்சரிசியில் செய்கிற புட்டு அதை விட இந்த புழுங்கலரிசியில் செய்யும்போது நம்ம வயிற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. அதே சமயம் இந்த புட்டு செய்கிற ப்ராசஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்க்கும் போது அந்த இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ இட்லி பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி விட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே இட்லி பிளேட் வச்சுருக்கேன். இதில் நம்ம புட்டு வேக வைக்கிற துணியை போட்டுக்கலாம். துணியை வந்து ஈரம் பண்ணாமல் போட்டுக்கோங்க. அப்போ வந்து வேகும்போது மாவு வந்து அந்த துணியில் ரொம்ப ஒட்டி பிடிக்காமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் கொட்டிட்டு நல்லா கவர் பண்ணி மூடி மிதமான தீயில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோம்னாலே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு மாவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சாலே நல்லா வெந்து வந்துடும். அப்படி உங்களுக்கு இது நல்லா வெந்திருக்கான்னு ஏதாவது டவுட்டாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சி கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் உருட்டுனீங்கன்னா நல்லா பால் மாதிரி உருண்டு வரும். அந்த மாதிரி உருண்டு வந்தாலே மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம்.
குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு எண்ணெயில் பொரிச்ச பலகாரம் கொடுங்க கொடுக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அவங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடாகவும் இருக்கும் பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா அந்த துணியில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இது கூடயே நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி கையில் வந்து உருண்டையாவோ அல்லது கொழுக்கட்டையாவோ பிடிச்சு கொடுத்திங்கன்னா அவங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கவே நல்ல ஒரு கலரில் ரொம்ப சாஃப்டான நம்மளோட புழுங்கல் அரிசி புட்டு ரெடிங்க. இப்போ நான் இதை இந்த மாதிரி ஒரு டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு சின்ன டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து மாவை ஃபில் பண்ணி நல்லா அழுத்திட்டு தட்டினோம்னா அந்த டம்ளர் புட்டு அழகாக ஷேப்பாக வருங்க. இந்த மாதிரி செய்து கொடுக்கும் போதும் குழந்தைங்களுக்கு நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அந்த புட்டு மாவை எல்லாத்தையும் டம்ளர் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்திருக்கேங்க. இது நீங்கள் அப்படியே வந்து உதிர்த்து சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டும் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷேப் பண்ணியும் கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாலை உணவுக்கோ அல்லது காலை உணவுக்கோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர்
ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.